வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இக்காலகட்டத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் எதையாவது மனம் தேடிக்கொண்டேதான் இருக்கிறது. அரிதாய் கிடைக்கும் நேரத்தில் உள்ளத்திற்கு பிடிக்கும் புத்தகங்களை படிக்கும் பழக்கம் அருமையானது, ஆரோக்கியமானது. ஆம், வாசிப்பை நேசிப்பவர்களின் சுவாசிப்பில் ஆரோக்கியம் உண்டு. கணினி யுகத்தில் மன நிம்மதிக்கு தேவை அமைதியான சில மணித்துளிகள். சந்தடிமிக்க மனச்சூழலை மறந்து எழுத்து உலகில் சஞ்சரிக்கும் அனுபவம் அசாதாரணமானது. ஒப்பற்ற அந்த உணர்வு வாசிப்பை ரசிப்பவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். நேர்மையான எழுத்தாளர்களின் தரமான எழுத்துக்கள் தனிமனிதன் சிறந்த தன்மையோடு வாழ பெரிய பங்களிக்கின்றன. வாசிப்பு நம் சிந்தனை நரம்புகளை மீட்கும். வாசிப்பதினால் நாம் இந்த உலகில் தனியாக இல்லை என்பதை உணர முடியும். அன்பானவர்களே, வேதத்தை வாசிப்பதை தவிர பிற தரமான ஆவிக்குரிய புத்தகங்களை வாசிப்பதும் நம் வழக்கமாக இருக்க வேண்டும். நல்ல உண்மையான ஊழியக்காரர்கள் எழுதிய தரமான புத்தகங்களை தேடி வாசியுங்கள். நல்ல ஆவிக்குரிய மாதாந்திர பத்திரிகைகளை வீட்டிற்கு வரவழைத்து வாசியுங்கள். பிளெஸ்ஸிங், ஜீவ நீரோடை, தேவனுடைய வார்த்தை, சத்தியவசனம் போன்ற இதழ்கள் தரமானவை. உங்கள் ஊரில் உள்ள கிறிஸ்தவ புத்தக நிலையங்களுக்கு தயவு செய்து மாதம் ஒரு முறை சென்று நல்ல புத்தகங்களை வாங்குங்கள். உங்கள் வீட்டில் சிறிய நூலகம் உண்டா? R. Stanley, Lillian Stanley, Samson Paul, Zachariah Poonan, Billy Graham, Watchman Nee, Warren W. Wiersbe போன்றவர்களின் புத்தகங்களை தேடி வாசியுங்கள். உள்ளத்தில் தரிசனத்தை பெறுவீர்கள். மிஷனரி வரலாறுகளையும் தவறாமல் வாசியுங்கள். இவைகள் நம் ஆவிக்குரிய கண்களை விரிவாக்கும். எப்போதுமே மொபைலிலோ கம்ப்யூட்டரிலோ டிஜிட்டல் புக்கை வாசிப்பது ஆரோக்கியமானது அல்ல. புஸ்தகத்தை வாசிக்கும் திருப்தியை அவைகள் கொடுக்காது. மாபெரும் ஊழியக்காரனாகிய பவுல் புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் உடையவராயிருந்தார். 2 தீமோத்தேயு 4:13 தீமோத்தேயுவுக்கு இவ்வாறு எழுதுகிறார். துரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வந்த மேலங்கியையும் புஸ்தகங்களையும் விசேஷமாய் தோல் சுருள்களையும் நீ வருகிற போது எடுத்துக்கொண்டு வா என எழுதுகின்றார்.
அன்பானவர்களே, மாதம் ஒரு புத்தகத்தை வாசிப்பேன் என தீர்மானியுங்கள். உங்கள் வீட்டிற்கு தேடி வரும் மாதாந்திர கிறிஸ்தவ பத்திரிகைகளை தரமானவற்றை தவறாமல் வாசியுங்கள். வெளியூர் சென்றால் கவனமாக பயணங்களில் படிப்பதற்கென்று புஸ்தகங்களை எடுத்து வையுங்கள். வாசிக்கின்ற பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமான சூழலை கொண்டு வரும் வித்தியாசங்களை உணர்வீர்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.